காசு பத்தி கவலைப்படாம லைஃப்ல சாய்ஸ் பண்ற ஃப்ரீடம் இருந்தா எவ்வளோ நல்லா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இம்பாசிபிள்னு தோணுதா? சில பேர் மட்டும்தான் பணக்காரங்க ஆகுறாங்கன்னு சொல்ல வரேன். இது சீக்கிரமா பணக்காரனாக உதவும் ஸ்கீம் இல்ல. ஃபைனான்ஸ் பத்தி காம்ப்ளிகேட்டடா பேச வரல. யார் வேணாலும் ஃபாலோ பண்ணக்கூடிய ஈஸியான ஸ்டெப்ஸ் இது. காசு பத்தி நிறைய விஷயங்களை பார்க்கலாம். எப்படி காசை கண்ட்ரோல் பண்ணி நல்ல ஃபியூச்சர் உருவாக்கலாம்னு பார்க்கலாம். லெசன் ஒன், கடன்ல இருந்து தப்பிச்சுக்கோங்க. கடன் எப்பவும் ஒரு பாரம் மாதிரி தான் இருக்கும். மேரத்தான் ஓடுறப்போ பாரம் சுமந்துட்டு ஓடுற மாதிரி அதுதான் கடனும். காசை சேர்க்க விடாது, இன்வெஸ்ட் பண்ண விடாது. வட்டி ரொம்ப சீக்கிரமா ஏறிடும். கிரெடிட் கார்டில் மினிமம் பேமெண்ட் பண்றது ஹெல்ப்ஃபுல்லாக தெரியும். ஐநூறு ரூபாய் பில் வந்தா இருபத்தஞ்சு ரூபாய் கட்டினா போதும், ஈஸியாக தெரியும். ஆனால் அதில் வட்டி ஏறிட்டே இருக்கும். கடன் வாங்கின காசுக்கு வாடகை கட்டுற மாதிரி ஐநூறு ரூபாய் கடன் ஆயிரம் ரூபாயா ஆகிடும். சேத்துல மாட்டிக்கிட்டா எவ்வளோ முயற்சி பண்ணுனாலும் கீழே போயிடுவோம். அது மாதிரி தான் இதுவும். கடன் இல்லாம லைஃப் எவ்வளோ சூப்பரா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. மாசா மாசம் பேமெண்ட் கட்ட வேண்டியதில்லை, வட்டி பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. கடன் இல்லாம இருக்கிறது ஃப்ரெஷ்ஷார் மாதிரி. காசை சேர்க்கலாம், இன்வெஸ்ட் பண்ணலாம், எது வேணாலும் பண்ணலாம். நம்ம கல்ச்சர்ல கடன் வாங்குறது நார்மலா ஆகிடுச்சு. கார் வேணும்னா ஃபைனான்ஸ், டிராவல் போகணும்னா கிரெடிட் கார்டு, எல்லாரும் பண்றாங்கன்னு நாமளும் பண்ணிடுவோம். ஆனா இது நம்மள அறியாமலே நம்ம ஃபைனான்சியல் குரோத்தை தடுக்கும். எப்படி இதுல இருந்து தப்பிக்கலாம்? ஃபர்ஸ்ட், பெரிய வட்டி இருக்கிற கடன் அடைச்சுடுங்க. அதுதான் லாங் ரன்ல நஷ்டத்தை கொடுக்கும். சீக்கிரமா அடைச்சிட்டா பாரம் குறையும். புதுசா கடன் வாங்காதீங்க. தண்ணி உள்ள வரக்கூடாதுன்னு ஹோல் அடைக்கிற மாதிரி கடன் அடைக்கிறத ஒரு கேம் மாதிரி நினைச்சுக்கோங்க. ஒவ்வொரு கடன் அடைக்கும் போதும் நம்ம கண்ட்ரோல் அதிகமாகும். காசு ப்ரெஷர் இருந்து தப்பிக்கிறது மட்டும் இல்ல, நல்ல ஃபியூச்சர் உருவாக்குறது. அதுதான் ஃபைனான்சியல் இண்டிபெண்டன்ஸ். லாங் ரன்ல நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கிற சாய்ஸ் பண்றது. அடுத்த முறை கிரெடிட் கார்டில் ஏதாவது வாங்க தோணும்னா கடன் நம்ம ஃபைனான்சியல் கோலை தடுக்கும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கடன் இல்லாமல் இருந்தால் நம்ம காசு நமக்கு ஹெல்ப் பண்ணும், நம்மளை தாழ்த்தாது. இப்போ ஸ்மார்ட்டாக சாய்ஸ் பண்ணால் அப்புறம் சந்தோஷமாக இருக்கலாம். கடன் பற்றி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து ஃபைனான்சியல் ஃப்ரீடம் பற்றி பார்க்கலாம். லெசன் டூ, உங்களுக்கு எஃப்யூ மணி தேவை. எஃப்யூ மணினா எவ்வளோ சேவிங்ஸ் இருந்தா காசு பிரச்சனை இல்லாமல் லைஃப்ல சாய்ஸ் பண்ணலாமுங்கிறது தான். பிடிக்காத வேலையை விட்டுட்டு போயிடலாம். பில்ஸ் பற்றி கவலைப்படாமல் லீவு எடுத்துக்கலாம். எஃப்யூ மணி ஒரு சேஃப்டி நெட் மாதிரி. கெட்ட வேலை, கெட்ட ரிலேஷன்ஷிப், எமர்ஜென்சி எதுல இருந்தும் தப்பிக்கலாம். காசு பிரச்சனை இருக்காது. உங்களுக்கு நல்லது இல்லாத விஷயங்களுக்கு நோ சொல்லலாம். The Simple Path to Wealth புக்ல ஜே காலின்ஸ் அவருக்கு வேலை போன சம்பவத்தை பத்தி சொல்லுவாரு. மத்தவங்க எல்லாம் பேனிக் ஆகியிருப்பாங்க. ஆனா காலின்ஸ் அப்படி பண்ணல. ஏன்னா அவர்கிட்ட எஃப்யூ மணி இருந்துச்சு. அவர் சேவிங்ஸ் அவருக்கு மன அமைதியை கொடுத்துச்சு. அப்புறம் அவருக்கு பிடிச்ச வேலை கிடைச்சது. எப்படி அந்த பாயிண்ட் போகலாம்? சேவிங்ஸ் ஃபர்ஸ்ட். எஃப்யூ மணி உங்க லைஃப், கரியர் கண்ட்ரோல் பண்ண உதவும்.
சர்வைவ் பண்றது மட்டும் இல்ல, நல்லா லைஃப் வாழ்றது, உங்களுக்கு எது நல்லதுன்னு சாய்ஸ் பண்றது. இதுல இன்னும் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. ஷார்ட் டேர்ம் காசு பிரச்சனை இல்லாம லாங் டேர்ம் கோல்ல ஃபோக்கஸ் பண்ணலாம். பிசினஸ் ஆரம்பிக்கணுமா, உலகத்தை சுத்தி பார்க்கணுமா, திரும்ப ஸ்கூலுக்கு போகணுமா, காசு இருந்தா இதெல்லாம் பண்ணலாம். உங்க எஃப்யூ மணியை உருவாக்குங்க. இது உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் கொடுக்கும். இது வெறும் சேவிங்ஸ் அக்கவுண்ட் இல்ல, ஃப்ரீடம் ஃபண்ட். மன அமைதி கொடுக்கும், நல்ல சாய்ஸ் பண்ண உதவும். எஃப்யூ மணி இருந்தா இன்னும் பெரிய கோல் அடையலாம். லெசன் த்ரீ, எல்லாரும் மில்லியனர் ஆகி ரிட்டையர் ஆகலாம். மில்லியனர் ஆகி ரிட்டையர் ஆகிறது கஷ்டம்னு தோணும். ஆனா சரியான வழியில போனா எல்லாருமே பண்ணலாம். மிடில் கிளாஸ் சம்பளம் வாங்குறவங்களும் கூட. ஃபர்ஸ்ட் காம்பவுண்டிங் பத்தி பேசலாம். ரெகுலரா கொஞ்சம் காசு இன்வெஸ்ட் பண்ணா வட்டி சேர்ந்து காசு பெருசா ஆகும். ஒரு பனிப்பந்து மலை மேல இருந்து உருண்டு வரும்போது பெருசா ஆகுற மாதிரி. சின்னதா ரெகுலரா இன்வெஸ்ட் பண்ணாலும் நிறைய வருஷம் கழிச்சு பெரிய அமௌண்ட் ஆகும். சிக்கனமா இருந்து சம்பளத்துல நிறைய சேவ் பண்ணணும். சந்தோஷமா இருக்கக்கூடாதுன்னு அர்த்தம் இல்ல. காசு செலவு பண்றதுல புத்திசாலித்தனமா இருக்கணும். தேவையில்லாத செலவை குறைச்சு நிறைய சேவ் பண்ணா சீக்கிரமா பணக்காரங்க ஆகலாம். நிறைய விதை போட்டா நிறைய அறுவடை பண்ணலாம் மாதிரி. பணக்காரங்க ஆகிறது மட்டும் இல்ல, இதுல கோல் ஃபைனான்சியல் இண்டிபெண்டன்ஸ் வேணும். வேலை இல்லாம கூட சமாளிக்கிறதுக்கு காசு வேணும். நம்ம டைம்ல நம்ம இஷ்டத்துக்கு என்ன வேணும்னாலும் பண்றதுக்கு ஃப்ரீடம் வேணும். ஃபைனான்சியல் இண்டிபெண்டன்ஸ்னா நிறைய காசு இருக்கிறது இல்ல, ஃப்ரீடம், செக்யூரிட்டி. இந்த புக்கில் நிறைய பேர் எப்படி ஃபைனான்சியல் இண்டிபெண்டன்ஸ் அடைஞ்சாங்கன்னு ரியல் லைஃப் எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு. எவ்வளவு சம்பாதிக்கிறோம்ங்கிறது முக்கியம் இல்லை, எப்படி மேனேஜ் பண்றோம், இன்வெஸ்ட் பண்றோம்ங்கிறது தான் முக்கியம். டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் சேவ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணால் நிறைய காசு சேர்க்கலாம். ஸோ எல்லாருமே மில்லியனர் ஆகி ரிட்டையர் ஆகலாம். காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் யூஸ் பண்ணி சிக்கனமாக இருந்து நிறைய சேவ் பண்ணி ஃபைனான்சியல் இண்டிபெண்டன்ஸில் கவனம் செலுத்தினா நல்ல ஃபியூச்சர் உருவாக்கலாம். மில்லியனர் ஆகி ரிட்டையர் ஆகலாம்னு தெரிஞ்சா காசு பத்தி நம்ம யோசிக்கிறதே மாறிடும். லெசன் ஃபோர், காசு பத்தி எப்படி யோசிக்கணும்னு கத்துக்கோங்க. நிறைய பேருக்கு காசு பத்தி சரியான ஐடியா இல்லை. ஸோ காசு பத்தி எப்படி யோசிக்கணும்னு பார்க்கலாம். காசுனா வெறும் சாமான் வாங்குறதுக்கு மட்டும் இல்லை, ஃப்ரீடம், செக்யூரிட்டி கொடுக்கக்கூடிய ஒரு டூல்னு நினைக்கணும். சாப்பாடு வெறும் பசிக்கு மட்டும் இல்லை, உடம்புக்கு நல்லது பண்றது மாதிரி. ஃபைனான்சியல் க்ரோத்தில் ஸ்டேஜஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் செலவு பண்றது, சேவ் பண்றது, நல்லா வேலை பார்த்து காசு சம்பாதிச்சு சேவ் பண்ணணும், அப்புறம் இன்வெஸ்ட் பண்றது. இதுதான் மேஜிக். நம்ம காசு நமக்கு வேலை பார்க்கும். வட்டி சேர்ந்து காசு பெருசா ஆகும். மரம் நட்டு வச்சு அது வளர்றதை பார்க்குற மாதிரி. காசு பத்தி நல்லா தெரிஞ்சா ஸ்மார்ட்டா முடிவு எடுக்கலாம். படிக்கிறது, எழுதுறது மாதிரி இதுவும் முக்கியம். காசு மேனேஜ் பண்ண தெரியலன்னா தப்பா முடிவு எடுத்துருவோம். பிளஸ் கடன் பத்தி கவலைப்படாம காசை மேனேஜ் பண்ண தெரிஞ்சா நல்லது இல்லையா? இந்த புக்கில் ரியல் லைஃப் எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு. சம்பாதிக்கிற காசை எல்லாத்தையும் செலவு பண்ற ஒருத்தர், புத்திசாலித்தனமா சேவ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ற இன்னொருத்தர்.
நாளடைவில் ரெண்டு பேருக்கும் இருக்க ஃபைனான்ஷியல் ஹெல்த் வேற மாதிரி இருக்கும். ஒருத்தர் எப்பவும் காசு பிரச்சனையில் இருப்பாரு, இன்னொருத்தர் ஃப்ரீயா இருப்பாரு, கனவுகளை பின்தொடர்வாரு. லாங் டேர்ம் யோசிங்க. ஸ்மார்ட்டா இன்வெஸ்ட் பண்ணா காசு பெருசா ஆகும். சீக்கிரமா பணக்காரங்க ஆகணும்னு இல்லை, ஸ்டெடியா க்ரோத் ஆகணும். ரிட்டையர்மெண்ட் ஃபண்ட் அல்லது ஸ்டாக்ல காசு போட்டு அது வளர்றதை பார்க்கிற மாதிரி உங்களுக்கு தேவைப்படும் போது அது நிறைய பெருகி இருக்கும். காசுனா ஃப்ரீடம், செக்யூரிட்டி கொடுக்கக்கூடிய ஒரு டூல்னு யோசிங்க. காசு மேனேஜ் பண்ணுறது, இன்வெஸ்ட் பண்ணுறது, லாங் டேர்ம் யோசிக்கிறது, இதில் ஃபோக்கஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி யோசிச்சா ஃபைனான்ஷியல் சக்ஸஸ், இண்டிபெண்டன்ஸ் கிடைக்கும். காசு பற்றி புதுசாக யோசிக்க ஆரம்பிச்சாச்சு. அடுத்து நிலைத்தன்மை பற்றி பார்க்கலாம். லெசன் ஃபைவ், மார்க்கெட் எப்பவும் ஏறும். ஸ்டாக் மார்க்கெட் ஷார்ட் டேர்ம்ல ஓவர் ஆகும், ஆனால் லாங் டேர்ம்ல எப்பவும் ஏறும். ரோலர் கோஸ்டர் மாதிரி மேலே போகும், கீழே வரும், ஆனால் கடைசியில் மேலேயே இருக்கும். நைன்டீன் எயிட்டி செவன் மார்க்கெட் கிராஷ்ல ஜேஎல் காலின்ஸ் இதை அனுபவிச்சாரு. நிறைய பேர் பயந்து போய் ஸ்டாக் வித்துட்டாங்க. ஆனா காலின்ஸ் விற்கல. மார்க்கெட் திரும்பவும் நல்லா ஆகும்னு அவருக்கு தெரியும். இன்வெஸ்ட் பண்ணி வச்சவங்களுக்கு நல்லது நடக்கும். மார்க்கெட் கீழே போகும்போது பயந்து போய் விற்காதீங்க. நஷ்டத்தை தவிர்க்கணும்னு விற்க தோணும். ஆனா அப்போ விற்கிறது நஷ்டத்தை பெருசாக்கும். வீட்டை மார்க்கெட் கம்மியா இருக்கும்போது விற்கிறது மாதிரி. டைம் சரியில்லைன்னா நஷ்டம்தான். ஸ்டெபிளா இருந்தா மார்க்கெட் நல்லா ஆகும்போது பெனிஃபிட் பண்ணலாம். ஹிஸ்டரி பார்த்தா ஸ்டாக் மார்க்கெட் எப்பவும் கிராஷ்ல இருந்து திரும்பவும் நல்லா ஆகும். Great Depression, dot com bubble, two thousand eight financial crisis எல்லாத்தையும் யோசிச்சு பாருங்க. மார்க்கெட் ரொம்ப கீழே போச்சு, ஆனா அப்புறம் நல்லா ஆச்சு. மார்க்கெட் எப்படி வேலை செய்யும்னு தெரிஞ்சா லாங் டேர்ம் இன்வெஸ்ட் பண்றதுல கான்ஃபிடன்ஸ் வரும். மழை, புயல் எல்லாம் வெதர்ல நார்மல்னு தெரிஞ்ச மாதிரி அது வரும், போகும். ஆனா சூரியன் எப்பவும் இருக்கும். மார்க்கெட் கீழே போறது டெம்பரவரி தான். லாங் டேர்ம்ல எப்பவும் மேலே தான் போகும். இன்வெஸ்ட் பண்றப்போ லாங் டேர்ம் யோசிங்க. மார்க்கெட் எப்பவும் ஏறும். மேலே போகும்போதும் கீழே போகும்போதும் இன்வெஸ்ட் பண்ணி வச்சா காசு பெருகும். மார்க்கெட் நல்லா ஆகும்னு நம்புங்க. பொறுமையா இருந்தா கடைசியில நல்லது நடக்கும். லாங் டேர்ம் பத்தி பேசிட்டோம். அடுத்து இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி பத்தி பார்க்கலாம். லெசன் ஆறு, உங்க இன்வெஸ்ட்மெண்ட்டை சிம்பிளா வச்சுக்கோங்க. சிம்பிள்னா இருக்கிறது தான் பெரும்பாலும் எஃபெக்டிவா இன்வெஸ்ட் பண்றதுக்கு சாவி. காம்ப்ளிகேட்டடான ஸ்ட்ராட்டஜிலாம் பார்த்து டென்ஷன் ஆகாம சிம்பிளான ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணோன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்க வாழ்க்கையில எந்த ஸ்டேஜில் இருக்கீங்க, ரிஸ்க் எவ்வளோ எடுத்துக்க முடியும், எவ்வளோ நாள் இன்வெஸ்ட் பண்ணலாம்னு யோசிக்கணும். இப்போதான் ஸ்டார்ட் பண்ணுற யங்ஸ்டர்ஸாக இருந்தால் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்துக்கலாம், லாங் டேர்ம் இன்வெஸ்ட் பண்ணலாம். ரிட்டையர்மெண்ட் நெருங்குறவங்கன்னா ரிஸ்க் கம்மியாக எடுத்துக்கணும், ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்க்கணும். சிம்பிளாக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு மூணு முக்கியமான டூல்ஸ் இருக்குது. இன்டெக்ஸ் ஃபண்ட்ஸ், bonds, cash. இன்டெக்ஸ் ஃபண்ட்ஸில் நிறைய கம்பெனியில் பணத்தை போட்டு வச்சிருப்பாங்க. அதனால ரிஸ்க் கம்மி, ஃபீஸும் கம்மி. இது S and P five hundred மாதிரி மார்க்கெட் இன்டெக்ஸை ஃபாலோ பண்ணும்.
நீங்க ஒவ்வொரு ஸ்டாக்கா வாங்க வேண்டியதில்லை. பாண்ட்ஸ்ல பணத்தை போட்டா நல்ல ஸ்டெபிலிட்டியும் இன்கமும் கிடைக்கும். ஸ்டாக் மார்க்கெட்ல ஏற்ற இறக்கம் இருந்தாலும் பாண்ட்ஸ்ல பணம் ஸ்டேடியா இருக்கும். பாண்ட்ஸ் உங்க இன்வெஸ்ட்மெண்ட் போர்ட்ஃபோலியோல ஒரு சேஃப்டி நெட் மாதிரி. எதிர்பார்க்குற ரிட்டர்ன் கிடைக்கும். கேஷ் வச்சிருந்தா எமர்ஜென்சிக்கு அல்லது நல்ல வாய்ப்பு கிடைச்சா உடனே யூஸ் பண்ணிக்கலாம். ஃபீஸ் கம்மியாக இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் தேர்ந்தெடுங்க. அப்போதான் உங்க லாபம் அதிகமாக இருக்கும். இன்டெக்ஸ் ஃபண்ட்ஸ் மாதிரி ஃபீஸ் கம்மியாக இருக்கிறதுல இன்வெஸ்ட் பண்ணுங்க. வாழ்க்கையில் எந்த ஸ்டேஜில் இருக்கீங்க, ரிஸ்க் எவ்வளோ எடுத்துக்க முடியும், எவ்வளோ நாள் இன்வெஸ்ட் பண்ணலாம்னு யோசிச்சு இன்டெக்ஸ் ஃபண்ட்ஸ், பாண்ட்ஸ், கேஷ் இந்த மாதிரி டூல்ஸ் யூஸ் பண்ணுனீங்கன்னா சிம்பிளான எஃபெக்டிவான இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி கிரியேட் பண்ணலாம். ஃபீஸ் கம்மியாக இருக்கிற ஆப்ஷன்ஸ் தேர்ந்தெடுங்க. அப்போதான் உங்கள் லாபம் அதிகமாக இருக்கும். இந்த சிம்பிள் ஐடியா வச்சுக்கிட்டு இன்டெக்ஸ் ஃபண்ட்ஸ் எல்லாருக்கும் ஏத்ததுன்னு இப்போ பார்க்கலாம். லெசன் ஏழு, இன்டெக்ஸ் ஃபண்ட்ஸ் சோம்பேறிகளுக்கு மட்டும் இல்லை. இன்டெக்ஸ் ஃபண்ட்ஸ்னா நிறைய பேர் நினைக்கிறது சோம்பேறிகளுக்கு மட்டும்தான்னு. அது உண்மை இல்லை. நிறைய இன்வெஸ்டர்ஸ்க்கு ரொம்ப ஸ்மார்ட், எஃபிஷியன்ட் சாய்ஸ். இன்டெக்ஸ் ஃபண்ட்ஸில் பணத்தை போட்டால் நிறைய கம்பெனியில் பணத்தை போட்டு வச்ச மாதிரி தான். ரிஸ்க் கம்மி. எல்லா முட்டையும் ஒரே கூடையில் போடாமல் நிறைய கூடையில் போடுற மாதிரி. ஒரு கம்பெனி நல்லா போகலைன்னா உங்கள் மொத்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் பாதிக்காது. கன்சிஸ்டண்ட்டாக ரிட்டர்ன் கிடைக்கும். பெரிய பெரிய இன்வெஸ்டர்ஸால் கூட கன்சிஸ்டண்ட்டாக மார்க்கெட்டை விட நல்லா பண்ண முடியாது. இன்டெக்ஸ் ஃபண்ட்ஸ் மார்க்கெட்டோட பெர்ஃபார்மன்ஸ் ஃபாலோ பண்ணும். டைம் போக போக மார்க்கெட் பெரும்பாலும் நல்லா தான் போகும். அதனால ஸ்டெடி க்ரோத்துக்கு இது நல்ல சாய்ஸ். ரொம்ப ஸ்பீடாக போக்காட்டியும் நம்பிக்கையான சேஃபா டெஸ்டினேஷனில் கொண்டு போய் விடுற கார் மாதிரி. அதுலேயும் ஒரு நல்ல விஷயம், அதிகம் மெனக்கிட வேண்டியதில்லை. இன்டெக்ஸ் ஃபண்ட்ஸுக்கு எப்பவும் கவனிச்சுக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு தடவை இன்வெஸ்ட் பண்ணிட்டா அப்படியே விட்டுடலாம். லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இது பெர்ஃபெக்ட். டெய்லி மார்க்கெட் ஏற்ற இறக்கம் பார்த்து டென்ஷன் ஆகாம வாழ்க்கையில வேற விஷயம் பார்க்கலாம். Vanguard founder Jack Bogle index funds மூலமா இன்வெஸ்ட்மெண்ட்ல புரட்சி பண்ணாரு. பணக்காரங்களுக்கு மட்டும் இல்லாம எல்லாருக்கும் இன்வெஸ்ட் பண்றதுக்கு வழி பண்ணாரு. சிம்பிளான, காஸ்ட் கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட் மூலமா நிறைய பேர் பணம் சேர்க்க அவர் உதவி பண்ணாரு. இன்டெக்ஸ் ஃபண்ட்ஸ் ரொம்ப ஸ்மார்ட், எஃபிஷியன்ட். நிறைய கம்பெனியில் பணத்தை போட்டு வச்ச மாதிரி இருக்கும். கன்சிஸ்டண்ட்டாக ரிட்டர்ன் கிடைக்கும். அதிகம் மெனக்கெட வேண்டியதில்லை. லாங் டேர்ம் க்ரோத்துக்கும் பணம் சேர்க்கறதுக்கும் நல்ல சாய்ஸ். எல்லா தரத்துக்கும் ஏத்தது. இன்டெக்ஸ் ஃபண்ட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கிட்டா நல்ல அடித்தளம் போட்ட மாதிரி. இப்போ இன்னொரு முக்கியமான இன்வெஸ்ட்மெண்ட் டூல் பற்றி பார்க்கலாம். லெசன் எட்டு, பாண்ட்ஸ் எப்படி வேலை செய்யும்னு தெரிஞ்சுக்கலாம். ஸ்டெபிலிட்டியும் இன்கமும் கொடுக்கறதுல பாண்ட்ஸ் ரொம்ப முக்கியம். பாண்ட்ஸ்னா நீங்க கவர்மெண்ட்டுக்கோ கம்பெனிக்கோ லோன் கொடுக்குற மாதிரி. அதுக்கு அவங்க உங்களுக்கு வட்டி கொடுப்பாங்க. இதனால பாண்ட்ஸ்ல இருந்து ஸ்டெடியா இன்கம் கிடைக்கும். உங்க ஸ்டாக் இன்வெஸ்ட்மெண்ட்ல ஏற்ற இறக்கம் இருந்தாலும் பாண்ட்ஸ் பேலன்ஸ் பண்ணிடும். பாண்ட்ஸ் நிறைய டைப்ஸ் இருக்கு. கவர்மெண்ட் பாண்ட்ஸ்னா நம்ம நாட்டு கவர்மெண்ட் கொடுக்கறது, ரொம்ப சேஃப். முனிசிபல் பாண்ட்ஸ்னா லோக்கல் கவர்மெண்ட் கொடுக்கறது. இதுல டாக்ஸ்ல கொஞ்சம் சலுகை இருக்கும். கார்பரேட் பாண்ட்ஸ்னா கம்பெனிஸ் கொடுக்கறது.
ரிஸ்க் அதிகம், அதனால வட்டியும் அதிகம். வட்டி விகிதம் பாண்ட்ஸ் பாதிக்கும். வட்டி விகிதம் அதிகமா ஆனா பாண்ட்ஸ் விலை கம்மியாகும். வட்டி விகிதம் கம்மியா ஆனா பாண்ட்ஸ் விலை அதிகமாகும். இது தெரிஞ்சா உங்க பாண்ட்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டை நல்லா மேனேஜ் பண்ணலாம். உங்க போர்ட்ஃபோலியோல பாண்ட்ஸ் சேர்க்கறதுனால நிறைய இடத்துல பணத்தை போட்டு வச்ச மாதிரி ஆகும். ஸ்டாக்ஸை விட பாண்ட்ஸ்ல ஏற்ற இறக்கம் கம்மி. அதனால உங்க இன்வெஸ்ட்மெண்ட் போர்ட்ஃபோலியோ ரொம்ப ஸ்டெபிளா இருக்கும். உங்களால எவ்வளோ ரிஸ்க் எடுத்துக்க முடியும், எவ்வளோ நாள் இன்வெஸ்ட் பண்ணலாம்னு பார்த்து எவ்வளோ பாண்ட்ஸ்ல பணம் போடணும்னு முடிவு பண்ணணும். ரிட்டையர்மெண்ட் நெருங்குறவங்க அல்லது ரிஸ்க் கம்மியா எடுத்துக்கிறவங்க பாண்ட்ஸ்ல அதிகமா பணம் போடலாம். இள வயசுல இருக்கிறவங்க, ரிஸ்க் எடுத்துக்கிறவங்க பாண்டஸ்ல கம்மியா பணம் போட்டா போதும். உங்க இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜியில பாண்ட்ஸையும் சேர்த்துக்கோங்க. ஸ்டெபிலிட்டி கிடைக்கும், இன்கம் கிடைக்கும், நிறைய இடத்துல பணத்தை போட்டு வச்ச மாதிரி ஆகும். உங்க பணம் விஷயத்துல எந்த பிரச்சனையும் இல்லாம சேஃபா இருக்கும். பாண்ட்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நிறைய இடத்துல பணத்தை போட்டு வைக்கிறதுனால டைவர்சிஃபிகேஷன், உங்க போர்ட்ஃபோலியோ எப்படி நல்லா இருக்கும்னு பார்க்கலாம். லெசன் ஒன்பது, நிறைய இடத்துல பணத்தை போட்டு வச்சுக்கோங்க. நம்ம பணத்தை நிறைய விதமான இன்வெஸ்ட்மெண்ட்ல போட்டு வைக்கணும். இதுக்கு பேரு தான் டைவர்சிஃபிகேஷன். ரிஸ்க் கம்மியா இருக்கும். டைம் போக போக நம்ம பணம் நல்லா பெருகும். எல்லா முட்டையையும் ஒரே கூடையில போடாம நிறைய கூடையில போடுற மாதிரி. ஒரு கூடை கீழே விழுந்தாலும் மத்த கூடையில முட்டை இருக்கும். நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி இருக்குன்னு யோசிக்கணும். நம்ம எவ்வளோ ரிஸ்க் எடுத்துக்கலாம், நம்ம கோல் என்ன, எவ்வளோ நாள் இன்வெஸ்ட் பண்ணலாம்னு பார்த்து இன்வெஸ்ட் பண்ணணும். இன்வெஸ்ட்மெண்ட்டை ரெகுலரா மாத்திக்கணும். கொஞ்ச நாள்ல சில இன்வெஸ்ட்மெண்ட் நல்லா பெருகும், சில பெருகாது. ரீபேலன்சிங்னா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டை கொஞ்சம் மாத்தி நம்மளுக்கு ஏத்த மாதிரி பண்ணிக்கிறது. கார்ல வீல் அலைன்மெண்ட் பண்ற மாதிரி. எப்பவும் ஃபீஸ் கம்மியா இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் தேர்ந்தெடுக்கணும். இந்த புக்ல வாழ்க்கையில நிறைய ஸ்டேஜ்ல எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போதான் ஸ்டார்ட் பண்றீங்களா, வேலைக்கு போயிட்டு இருக்கீங்களா, ரிட்டையர் ஆக போறீங்களா, எல்லாத்துக்கும் ஏத்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் மிக்ஸ் சொல்லியிருக்காங்க. நிறைய இடத்துல பணத்தை போட்டு வச்சாச்சு. இப்போ ரிட்டையர்மெண்ட்டுக்கு எப்படி சேவ் பண்றதுன்னு பார்க்கலாம். லெசன் பத்து, ரிட்டையர்மெண்ட்டுக்கு சேவ் பண்றது ரொம்ப ஈஸி. அமெரிக்காவில் ஃபோர் ஹண்ட்ரட் ஒன் கே இருக்க மாதிரி நம்ம இந்தியாவிலையும் நிறைய ஈஸியான வழிகள் இருக்கு. எம்ப்ளாய்மெண்ட் மூலமா இபிஎஃப், எம்ப்ளாயீஸ் ப்ராவிடென்ட் ஃபண்ட், எல்லா கம்பெனிலையும் இபிஎஃப் வந்து இருக்கும். நீங்களும் உங்க கம்பெனியும் சேர்ந்து கான்ட்ரிபியூட் பண்ணுவீங்க. இதுல டாக்ஸ் சலுகையும் இருக்கு. Public provident fund P P F, post office அல்லது பேங்க்ல பிபிஎஃப் அக்கவுண்ட் ஓபன் பண்ணலாம். லாங் டேர்ம் சேவிங்ஸுக்கு நல்லது. டாக்ஸ் சலுகையும் இருக்கு. National pension system N P S, government of India start பண்ணதுதான் என்பிஎஸ். இதுல இன்வெஸ்ட் பண்ணா ரிட்டையர்மெண்ட்ல பென்ஷன் கிடைக்கும். டாக்ஸ் சலுகையும் இருக்கு. தனியா இன்வெஸ்ட் பண்றது மியூச்சுவல் ஃபண்ட்ஸ். நிறைய விதமான மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்கு. உங்க ரிஸ்க் எடுத்துக்கிற தன்மையை பொறுத்து எதுல வேணும்னாலும் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸ்டாக் மார்க்கெட், நேரடியா ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணலாம். ஆனா இதுல ரிஸ்க் அதிகம். பிக்சட் டெபாசிட் எஃப்டி, பேங்க்ல எஃப்டி போடலாம். ரிஸ்க் ரொம்ப கம்மி, ஆனா வட்டியும் கம்மி தான். இந்த மாதிரி நிறைய அக்கவுண்ட்ஸ்ல பணம் சேர்க்க ஸ்டார்ட் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு பணம் போடுங்க. ஃபீஸ் கம்மியா இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட் தேர்ந்தெடுங்க. டாக்ஸ் சலுகை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. அப்போதான் நல்லா பணம் சேர்க்க முடியும். இந்த ஐடியாஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய புக்குகள்ல இருக்கிற முக்கியமான விஷயம் உங்களுக்கு சொல்றேன். அடுத்த வீடியோல பார்க்கலாம்.